ரெய்டு நடந்தது, உன் வீட்லயே நடந்தது. என்ன சார் கொலை நடக்கிறது? என்ன உன்னையா கொலை பண்ணா, நீயா செத்து போயிட்ட? நீரா ராடியாவும் பூங்கோதியும் பேசிக்கிறாங்களே, ஒரு பொண்ணு டெல்லி பொண்ணு, இன்னொரு பொண்ணு நாடார் பொண்ணு, உனக்கு என்ன நடுவில்? ரெண்டு பொம்பளைங்க பேசிக்கிறாங்க, உனக்கு என்ன? ரெண்டு பொம்பளைங்க பேசிக்கிறப்போ மற்றவனுக்கு ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னா சோனியா காந்தி ஜெயலலிதாவும் பேசிட்டா இவருக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. மணல் கொள்ளை அடிக்கிறான், உன் வீட்லயே அடிக்கிறான் அப்படின்னு கேட்கலாம். இவருக்கு ஓட்டு போட்டால் உன் தலையில இருந்து அடுத்தான்னு கூட கேட்கலாம்.
மக்கள் வணக்கம். கண்டிப்பாக சோ அவர்கள் சொல்வது உண்மை. கலைஞர் கா காலத்திலும் சரி, தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் காலத்திலும் சரி, எப்பொழுதும் திமுக ஆட்சியில் இருக்கிறது அப்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது கோயம்புத்தூரில் குண்டுவெடிப்பு நடந்தது. அன்று முதல் இன்று வரை திமுக ஆட்சியில் இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு மிக மோசமாகத்தான் இருக்கிறது. தற்பொழுது ஸ்டாலின் ஆட்சியில் இருபத்தி நாலுக்கு மேலே லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கிறது. கஞ்சா கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமை அதிகமாக நடக்கிறது. ஆனால் என்னதான் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைத்தாலும் போராட்டம் நடத்தினாலும் ஸ்டாலின் அவர்கள் அது காதில் போட்டுக்கொள்ளவில்லை. ஓரணியில் தமிழ்நாடு என்று அடுத்த தேர்தலுக்காக வேலைகள் அவர் தொடங்கிவிட்டார். அதில் கவனமாக இருக்கிறார். ஆகவே மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். கண்டிப்பாக நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று நம்புவோம். இதை பற்றி உங்கள் கருத்து என்பதை கமெண்ட் செய்யுங்கள். சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.